ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தகே. வணக்கம். கும்பராசிக்கு குருவினுடைய அதிசார பெயர்ச்சி பலன்கள். குருவடிவாகி குவளையம் தன்னில் இந்த கும்பராசி அன்பர்களை பற்றி என்ன பார்க்க போறோம்னா, அதிசார பலன் குரு பெயர்ச்சி. குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருடத்திற்கு ஒரு முறை தான் இடப்பெயர்ச்சி செய்வார். ஆனால் இந்த முறை அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடத்தில் அவர் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரையிலும் அவர் அதிசாரமாக போகிறார். அதிசாரம்னா என்ன சுவாமி? வழக்கமான முறையில் இல்லாமல் வேகமாக ஒரு அடுத்த ராசியை அங்கு போய் இருந்துவிட்டு மீண்டும் திரும்பி வருதல். அது பூலோக புவியியல் அமைப்புக்கு தக்கபடி இந்த நிகழ்வுகள் நடக்கும். சில நேரத்தில் நம்ம வண்டியில் ட்ராவல் பண்ணுறோம், போகும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, வேகமாக போயிருங்க, நிற்கக்கூடாது எங்கேயும், ஒரு விஐபி வர்றாங்க அப்படின்னாரு. ஸோ அந்த மாதிரி காரணமே இல்லாமல் வேகமாக வருவதனால் ராசிக்கு நன்மையும் தீமைகளையும் ஏற்படுவது சகஜம். அப்போ இந்த கும்பராசிக்காரர்கள் முதல்ல எப்படிப்பட்டவங்க? ஏன்னா நிறைய பேர் ராசி தெரியாமல் இருக்காங்க. ஜோசியர்கள் குறித்து கொடுக்குறாங்க, பேர் ராசிக்கு இது உங்களுக்கு கும்பத்துக்கு பாருங்கள் கரெக்டாக இருக்கும், பாருங்கள் கும்பத்துக்கு உரிய குணங்கள்லாம் சொல்லுவாங்க, அதை கேளுங்க. ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது இந்த குணம் இருந்தால், ஏய் நீ கும்பராசி தான், இந்த ஐயா சொல்கிறது சரியாக இருக்கும் பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பல நூல்கள் சொல்கிறது, நம்ம நூல்களின் வழி நீங்கள் சொல்கிறோம். இப்போ பதினொன்றாவது ராசி இது குடம் ராசி. குடம் இப்போ கீழே பெருத்து மேலே கழுத்து சிறுசாக இருக்கும். இவங்கக்கிட்ட ஒரு நல்ல விஷயங்களும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். யாரும் நெகட்டிவாக எடுத்துக்கக்கூடாது. அதனால் இவங்க பொறுத்தளவில் கிடைத்த பொருட்களை வைத்து வாழக்கூடியவர்கள். பெரும்பாலும் அநேகமான வேலையாட்களோடு தான் கூடியிருக்கிறாங்க. நிறைய பேர்கள் சேவகர்களும் இருப்பாங்க, நிறைய செலவினங்களும் இருக்கும். குரு வந்து இந்த ஜாதகருக்கு உறவினர்களுக்கு எதிரியாகவும் பெருந்தன்மை இருக்கும். தன்னை உயர்த்தி மற்றவர்களை இழித்தும் பழித்தும் பேசினாலும் முக்கியமாக அவங்களுக்கு பெண்களை கொஞ்சம் கேலி கிண்டல் பண்ணி பேசி போடுவாங்க. அவர்கள் பெண்கள் விஷயத்தில் கேட்டதெல்லாம் செய்வாங்க. எப்போதும் பெண்களிடத்தில் ஒரு காதல் உணர்வு ஸ்பரிசம் பட்டு கொண்டே இருக்க வேண்டும். இந்த உணர்வு அவங்கக்கிட்ட உண்டு. யாராவது ஆபாசமான காட்சிகளை கண்டா திட்டிக்கிட்டு இருந்தாலும் அதையும் கொஞ்சம் மனசுக்குள்ளே ரசிச்சிருவாங்க. அதே போல் இந்த ஒரு வேலையை இந்த இடத்துல நான் இருந்திருந்தால் இப்படி செஞ்சிருப்பேன் அப்படியும் என்று கொஞ்சம் ஜம்பமும் வரும். ஆனால் இவங்களுடைய சாதனைகள் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். எவ்வளவு திறமை இருந்தாலும் அதை வழிகாட்ட புகழ் பெற முடியறதில்லை. ஏன்னா குடத்திலிட்ட விளக்கு போல் தான் இவர்கள் திறமை பளிச்சென்று இருக்கும். அதனால் கும்பராசிக்காரர்கள் பொறுத்தளவில் வாழ்க்கையில் எதையுமே ஒரு தாமதமாக முடிக்கக்கூடிய முடிவுகள் தான். பல நல்ல அரிய வாய்ப்புகள்லாம் தட்டி போகிறதுக்கு காரணம் இவங்களுக்கு ஒரு தாமத நிலை தான். இதை அலட்சியமா அல்லது நிதானமான போக்கா அப்படின்னு சொல்ல முடியாது. இவங்ககிட்ட அலட்சியமும் இருக்கும், நிதானமான போக்கும் இருக்கும். காரியங்களை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுவாங்க. சற்றென்று முடிவெடுக்க மாட்டாமல் முடியாமல் அதிகம் குழம்புவார்கள். மற்றவர்களோட ஆலோசனை கேட்கவும் தயங்குவாங்க. காரணம், தனக்கு எதுவுமே தெரியலன்னு நினச்சிட்டாங்கன்னா அதனால் ஒரு பயம்தானே மடுத்தவன். அதனால் ஒரு தங்களுக்கு தெரியாத விஷயங்களை கூட தெரியாது என்று பகிரங்கமாக ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. தெரிந்தது போல் ஒரு நடிக்கக்கூடிய தன்மை, அதை பற்றி பேசவும் செய்வாங்க. ஆனால் பயந்த சுபாவம் உள்ளவர்கள். ஆனால் பயந்த ஆனால் கோபம்னு வந்துட்டால் கண்ணு மண்ணு தெரியாமல் எகிரி கூச்சல் இட்டுருவாங்க. கண்டபடி கொஞ்சம் வார்த்தைகள்லாம் கூட வித்தியாசமாக வரும். அப்புறம் சற்று நேரங்களில் அடடா இப்படியா செய் இப்படி செய்திருக்கக்கூடாதுன்னு வருத்தப்படவும் செய்வாங்க. மற்றவங்கள எளிதாக நம்ப மாட்டாங்க. நம்பிவிட்டால் அவங்களுக்காக எதையும் செய்ய காத்திருப்பாங்க. இவர்கள் புகழ் விரும்பிகள். இவங்களை புகழ்ந்தா இருக்கும். சுற்றி இருப்பவர்கள்லாம் இவங்களுடைய இவங்களை புகழ்ந்தால் புகழ்ந்து காரியம் சாதித்துக்குவாங்க. ஆமாம், அவ்வளோதான். அதனால் பிறரை மிகவும் நம்பி ஏமாந்து போயிடுவாங்க. ஆமாம், ஏமாற்றத்தை தாங்கி கொள்ள முடியாமல் சக்தி இல்லாமல் நொந்து போவாங்க. துன்பங்களை கண்டு துவண்டு போயிடுவாங்க. எதிர்க்க சக்தி இல்லாததால் விதியையும் கடவுளையும் அதிகமாக சபிப்பாங்க. இந்த கடவுளுக்கு கண் இருக்கா, இந்த கடவுளுக்கு குருட்டு போய் ஒரு கண்ணுக்கு வெண்ணையும் மற்றொரு கண்ணுக்கு சுண்ணாம்பும் வைக்கிறான், இவெல்லாம் கடவுளாடா அப்படின்னு திட்டி தீர்த்துருவாங்க. அப்படிலாம் சிலருக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கான்னு தெரியாது. தேவைகளுக்கு மட்டும்தான் செலவு செய்வாங்க, கண்டபடி செலவு செய்ய மாட்டாங்க. சிக்கனமானவர்கள் என்றாலும் கூட அடிக்கடி நிதி பற்றாக்குறை ஏற்படத்தான் செய்யும். சம்பாத்தியத்தில் ஒரே சீரான நிலை இருக்காது. ஏற்றத்தாழ்வுகள் அடிக்கடி வரும். உடன் பணியாற்றுபவர்கள் கூட வேலை பார்க்குறவங்க வேலையாட்கள் இடத்துல அடிக்கடி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சண்டை போட்டுக்குவாங்க. இவர்கள் எதிர்பார்ப்பது போல மிகவும் குறைவானதான் வாழ்க்கை. ஏமாற்றங்களை அடிக்கடி சந்திப்பாங்க. கற்பனையிலேயே வாழ்க்கையை கழிச்சுக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கற்பனையும் ஆகாய கோட்டை தான் இவங்களுக்கு. ஏமாற்றத்துக்கு அதான் ஒரு வழிகள். பொதுவாக வந்து இவங்களுக்கு மனைவி சரியாக அமைறதில்லை. உடனே கும்பராசிக்காரங்க மனைவியெல்லாம் கோபத்தில் பார்க்காதீங்க. ஏன் ஏழாம் இடம் கும்பத்துக்கு ஏழாம் இடம் சூரியன். சூரியன் இறங்கி போகுமா? யாருக்கும் இறங்கி போகாது. சூரியனா என்னாகும்? மதிப்பு, மரியாதை, கௌரவம், உயர்வான நிலை இறங்கி வராது. அதனால் மனோரீதியாக ஒத்து போகாது, உடல் ரீதியாகவும் மனோரீதியாகவும் ஒத்து போகாது. அதனால் பன்னெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம், பன்னெண்டாம் இடம். ஏழாம் இடம் மனைவி, பன்னெண்டாம் இடம் சனி. அதனால் இப்போ இப்போ அவரே சனியே பன்னெண்டு கூடியவராக வரனால படுக்கை சுகம் காம சுகத்தில் கொஞ்சம் அதிகமாக நாட்டம், திங்கிங் பேட்டர்ன் இருக்கத்தான் செய்யும். உடல் இரவுக்கு இரவு தான் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, எல்லா நேரங்களிலும் தான் இருக்கும். அதனால் ஒரு குறுகிய அமைப்பில் இருக்கிற உயர்வு ஒரு குறிப்பிட்ட வரையறையோடு நிற்கிது. இவங்களுடைய வாழ்க்கையில் புதன் எட்டாம் இட ஆதிபத்தியம் பெற்று விடுகிறார். சுக்கிரன் சுபாராகவும் கேந்திர அதிபதியாகவும் கேந்திராதிபத்திய தோஷமும் இருப்பறனால ஒன்பது கூடிய பாதகாதிபதியுமாகவும் ஆகிறார். அதனால் ஸ்திரலக்கணத்திற்கு ஒன்பது கூடியவன் பாதகாதிபதி இல்லையா? பாக்கியாதிபதி அவர் தான் பாதகாதிபதி. அதனால் ரெண்டு பதினொன்று கூடிய குருவோ சறுக்கினால் சாக்கு என்பது போல எதுவும் செய்யாம என்ன பண்ணுவார்? நீட்டி படுத்துருவார். இந்த லட்சணத்தில் இந்த குரு அதிசாரமாக வருது. ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லையா? என்ன அருமை கும்பராசி அன்பர்களே, குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்தில் உச்சம் அடைந்தால் ரெண்டு குடையவன் ஆறில் உச்சம், ரெண்டாம் இடம் தனம், வாக்கு, குடும்பம், பொருளாதாரம், சம்பாத்தியம், ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம். அதே போல பதினொன்னுக்குரியவர் தன் வீட்டுக்கு எட்டாவது வீட்டில் வர்றார். அதனால ஆட்டப்பாட்டம், கொண்டாட்டம், சந்தோஷம், மகிழ்ச்சி, எல்லையற்ற பூரிப்பு, ஆனந்தத்தில் கவனமாக இருங்கள். பணத்தை சரியான வழியில் பயன்படுத்துங்கள். ஆறாம் இடத்தில் ஒரு கிரகம் உச்சமடைகிறது என்றால் அதே தனப்பிராப்தி, குடும்பமும் எடுத்துக்கொள்ளலாம், பொருளாதாரமும் எடுத்துக்கொள்ளலாம். காலச்சக்கரத்துக்கு பன்னெண்டு. அதனால வேலை பார்க்கிற இடங்களில தொழில கண்ணும் கருத்துமா இருங்க. ஆறாம் இடம் உத்தியோகம். அதனால பத்தாம் இடத்தை பார்க்கிறார், வேலையில் முன்னேற்றமும் கொடுப்பார். நல்லா இருந்த இடத்தை விட்டு நூறு இடத்துக்கு மாத்தி விடுவார். பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்த்தால் புதிய கர்மாவை செய்து விடுவார். காரணம் என்ன என்றால் ஜாதகருக்கு இடமாற்றங்கள் உண்டாகும், தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், மேன்மை, அதிமேன்மை, சௌக்கியம் எல்லாம் கிடைக்கும். பணத்து அதிகமாக கிடைக்கிறதுக்காக அடுத்த ஒரு வருஷத்துக்கு பண்ணக்கூடிய வேலை இப்போ வந்து செஞ்சுட்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ணிடுவார். இப்போ அப்படி ஒரு திட்டங்கள் போட்டு கொண்டிருப்பீர்கள். இந்த குரு பகவான் பொறுத்தளவிலே உங்களுக்கு எத்தகைய நல்ல பலனை தருவார் அப்படின்னு பார்த்தா உத்தியோகம், உத்தியோகத்தில் பொறுத்தளவில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் சிறப்பாக இருக்கும். ஆறாம் இடம் உத்தியோகம், அங்கே போய் ரெண்டு கூடியன் உட்கார்ந்து தன் வீட்டை தான் பார்க்கிறார். ஸோ அதனால் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும், வேலைப்பளு அதிகரிக்கும், அது பொருளாதாரம் நன்றாக இருக்கும். கல்வி கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவ மாணவர்கள் அவர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். காரணம் என்ன என்றால் நாலாம் இடம் என்பது கும்பத்திற்கு நாலாம் இடம் சுக்கிரன். அந்த சுக்கிரனுக்கு அந்த வீட்டிற்கு மூன்றாம் வீட்டில் குரு பகவான் இருப்பது ஒரு மறைவு ஸ்தானம்.
ஸோ அதனால் வந்து ஜாதகர்கள் கல்வியில் கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அரசு வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அரசு அரசாங்க வேலை, அரசு அரசியல்வாதிகளுக்கு இது இந்த காலகட்டத்தில் ஒரு போஸ்டிங் கிடைச்சிரும். ஒரு சிலருக்கு வார்டு கிடைக்கும், ஒரு சிலருக்கு விரும்பிய அரசியலில் முன்னேற்றங்கள் உண்டாகும். திருமணம் எப்படி? ஏழாம் இடம் கும்பத்திற்கு ஏழாம் இடம் சூரியன், சூரியனுக்கு பன்னெண்டாம் இடத்தும் அப்படி இருக்கிற பொழுது அந்த ஏழாம் வீட்டிற்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பன்னெண்டில் இருப்பதினாலும் அவர் அவர் சுகஸ்தானத்தை பார்ப்பதினாலும் தாய்வழி உறவுகள் வகைகளில திருமணங்கள் அமைவதில் ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணத்திற்கு பொறுத்தளவில் பொறுத்தளவில் அந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஏழுக்கு பன்னெண்டாம் இடத்துல வரார். ஏழுக்கு எட்டுக்குடையவன் பன்னெண்டில். திருமணமானவர்கள் கவனமாக இருக்கணும். திருமணத்திற்குரிய வாய்ப்புகள் அமைந்து கொஞ்சம் இடையில பிசு பிசுத்து போற மாதிரி இருக்கும். ஏன்னா டக்குன்னு இந்த அக்டோபர் பதினெட்டாம் தேதி வந்துடுறார். அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் அவங்க ஐம்பத்தி ஆறு நாட்கள் கழிச்சதுக்கப்புறம் திருப்பி போறார். ஏற்கனவே நிச்சயமாகி குடும்பம் கல்யாணம் ஆகி இருக்கிறவர்களுக்கு இடையில கசப்பு வரும். பல்ல கடிச்சுக்கிட்டு கவனமா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். அதனால குடும்பத்தில் பொறுத்தளவில் சிக்கல்கள் வரும். குடும்பம் அமையறதுக்கு வாய்ப்புகளும் உண்டு. திருமணத்தில் புதிதாக ஒப்பந்தம் பண்ணியிருப்பாங்க, இந்த ரெண்டு மாதத்துல வேண்டாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். அதெல்லாம் சரியாயிடும். ஆமாம், நம்ம மொத்தத்தில் பொறுத்தளவில் உடல்ல கணுக்கால் மூட்டு வலி, மூட்டுவாதம், வாயு கோளாறுகள், அஜீரணம், கல்லீரல் கோளாறு, பித்த சம்பந்தப்பட்ட நோய்கள், நரம்பு தளர்ச்சி, இது போன்ற சின்ன சின்ன வியாதிகள் வரும். ஆறாம் இடம் நோய் ஸ்தானம். அப்ப குடும்ப ஸ்தானாதிபதி ஆறுக்கு ஆறாம் இடத்துல உச்சம் அடைகிறார். நீர் ராசி காலச்சக்கரத்துக்கு நாலு. அப்ப கடன் வாங்கி வீடு வாங்கலாம், வீடு மாறி குடியிருக்கலாம், உயர்ந்த இடத்திற்கு போகலாம், கீழிருந்து மேல் நோக்கி உயரலாம். இதெல்லாம் கும்பத்திற்கு நடக்கும். அதனால நேயர்களே பொறுத்தளவில் குரு பகவானுக்குரிய கோவில்களுக்கு செல்லுங்கள். வியாழக்கிழமை விரதம் இருங்கள். பொரு புரிதாக கடற்கரை ஒட்டியிருக்கிற கோயில்கள் வேலை செய்யும். ஆலங்குடி திட்டை, சோழவந்தான் போன்ற வைகை ஆற்று கரையில் இருக்கிற சோழவந்தான் குருவித்துறை அந்த சேத்திரம் உங்களுக்கு உதவி செய்யும். ஏன்னா கும்பம் நீர், அதுபோல கோவில் கோபுர விமான கலசங்கள் உள்ள கும்பாபிஷேகம் பண்ணப்பட்ட கோயில்களுக்கு சென்று வாருங்கள். மற்றபடி உங்களுக்கு வாழ்க்கையில் நன்றாக இருக்கும். வேலை பார்க்கிற இடத்தில் கவனம் கவனம் கவனம். நன்றி, வணக்கம்.